அந்த தெருவில் தான் நாங்கள் வசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் ஊர் பொதுமக்கள் சார்பாக வந்திருக்கிறோம். அந்த இடத்துல வந்து ஏற்கனவே குப்பைக்காட்டை எடுக்க சொல்லி ஒரு முப்பது வருஷமாக மனு கொடுத்துட்டு இருக்கோம். எந்த நடவடிக்கை எடுத்த பாடு கிடையாது. அதில் ரெண்டாவது வந்து அந்த குப்பைக்காட்டுனால கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பல்லவட்டில் இருக்கிற மலை கழிவுலாம் எடுத்து கொண்டு போய் இந்த சாம்பலில் இருக்கிற சாம்பலில் போட்டு அந்த காலத்தில் அப்படி தான் செய்வாங்க. எடுத்து அதை குழி தோண்டி அந்த மலை கழிவுல உள்ளே போட்டு போட்டு விட்ருவாங்க. அது உள்ள குப்பைக்காட்டை போய் உள்ளே தோண்டி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலீஜுகள்லாம் நிறையா இருக்கும். அது ரொம்ப சுகாதார கேடு. இவங்க சொல்கிறாங்க இந்த ஆற்று தண்ணியை வந்து நேராக உள்ள ஆற்றுக்குள்ளே விடக்கூடாது அப்படின்னு. ஆற்றுக்குள்ளே உள்ள விட்டா ஆறு பாதிக்கணும். ஆனால் நாங்கள் மக்கள் பாதிக்கப்படுறோம். மக்களை ஆறு செய்யட்டும், அந்த எஸ்டிபி பிளானுங்கிறது செய்யட்டும், வேணாங்க இல்லைங்க, அது வரவேற்கிறதுக்கு. ஆனால் வேறு இடத்துல செய்ய சொல்லுங்கள். ஏற்கனவே குப்பைக்காட்டை எடுக்க சொல்லி நாங்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். குப்பைக்காட்டையும் எடுத்தாகணும். எஸ்டிபி பிளானு அந்த இடத்துல வேணாம். அந்த எஸ்டிபி பிளானு அந்த கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையம் சொல்லி போட்டு போடுறாங்க. அது தயவு செய்து அது வேணாம். அது வேறு இடத்துல மாற்ற சொல்லி ஏற்பாடு பண்ணுங்க. இதில் வந்து நீங்கள் இது செய்யலை அப்படின்னா பாருங்க, இது பாருங்க பெட்ரோல் கலரில் இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட அறுநூறு குடும்பம் இந்த குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, பயன்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் நாலு நாள் பாத்திரம் கழுவிட்டீங்கன்னா அஞ்சாறு நாள் கையில் கருப்பாக போயிடும். இந்த வெள்ளை எந்த சட்டையும் துவைக்க முடியாது, இதில் குளிக்கவும் முடியாது, எதுவுமே பண்ண முடியாது.
சொறி பிடிச்ச மாதிரி ஆயிரும்.
எங்களுக்கு தண்ணி இல்லாமல் பாதிக்கப்படுறோம். ரெண்டாவது நாய் நரி ஏதாவது உள்ளே போய் சத்தி கிடந்துச்சுன்னா அதையும் எடுக்க போகிறது இல்லை, அதையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த இந்த பத்திரிக்கையாளர்கள் அன்னைக்கு வந்தாங்க, இந்த பேட்டி எடுக்கிறவங்களும் அன்னைக்கு வந்தாங்க. வந்துட்டு அரை மணி நேரம் நிற்க முடியல அவங்களால, அவ்வளோ நாத்தம் பொறுக்க முடியல அந்த இடத்துல. அதாவதுங்க பகலில் கூட வாட தெரியாது, நைட்டு பதினோரு மணிக்கு மேலே அந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா அந்த இடத்துல நிற்கவே முடியாது. அந்த அளவுக்கு எந்த அதிகாரியும் உள்ளே வந்து பார்க்கறது இல்லை. நைட்டு வந்து பார்க்க சொல்லுங்கள், ஒரு பதினோரு மணிக்கு மேலே வந்து பார்க்க சொல்லுங்கள். அந்த இடத்துல குழந்தைகளை மற்றவங்க நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அதில் ஒரு பெரிய கட்சிக்காரே வந்து இதனால் கேன்சரில் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. டெங்கு காய்ச்சலில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதாவது மழை மழைன்னு வந்தால் எச்சா வந்து மழை தண்ணினால இதாகும். பாருங்க, தண்ணியே இதுக்கு ஒரு உதாரணம். இந்த தண்ணிக்கு மேலே என்ன செய்யறது இவங்களுக்கு, எதை எதைத்தான் காமிக்கிறது அப்புறம்? ஆ அதனால தயவு செய்து வந்து இதில் வந்து குப்பைக்காட்டையும் எடுக்கணும், எஸ்டிபி பிளானையும் வேற இடத்துக்கு மாற்றணும்.
எந்த பிளானும்
ஆனால் இப்போ எங்கே வந்தீங்க? ஆணையர் என்ன சொன்னாங்க?
இப்போ ஆணை ஆணையர்கிட்ட சொன்னாங்க, ஆணையர் வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எங்களுக்கு பாதிப்பு வராத அளவுக்கு கண்டிப்பாக செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் நம்பிக்கையோடு போகிறோம், அதில் நம்பிக்கையோடு போகிறோம்.
ஆணையர்
கண்டிப்பாக அவங்க செய்வாங்கன்னு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
ஆனால் ஆனால் இல்லைன்னா அடுத்த கட்ட.
மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டையும் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க ஆணையர்கிட்ட சொல்லியிருக்கிறோம் போய் பாருங்க அப்படின்னு.
அடுத்த முறை நாங்கள்
அதனால கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்துடுவாங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் போராட்டம் நடக்குங்க.
மறுபடியும் நாங்கள் வந்து அவங்க
ஆமாம்,
வேற லெவலில் போராட்டம்.
நடவடிக்கை எடுக்காட்டி போனால் நாங்கள் வேறு நட என்ன எங்களுக்கு நல்லது நடக்கணும், எங்களுக்கு நல்லது நடக்கணும்.
குப்பைக்காட்டை மெயினாக வந்து குப்பைக்காட்டை எடுத்தாவே போதுங்க. அதாவது எஸ்டிபி பிளான் வேற பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது.
அவங்க எங்களுக்கு நலம் செய்கிறதுக்காக தான் அவங்க எங்களுக்கு இவ்வளோ பெரிய பிளான்ட் எல்லாம் போட இருக்காங்க.
அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னா, பக்கத்தில் காலை முடிக்கிறாங்க, அதில் சுவாசிச்சுக்கிட்டு போகுது பிள்ளைங்க.
எங்களுக்கு இங்கேயே கொண்டு வரதுக்கு என்ன ஏக்கம்?